தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்து கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே அடுத்து மூன்றாவதாக, கண்ணீர் சிந்தி தான் ஜெபிக்கணுமா என்ற கேள்வியும், சீசர்களை ஒரு முறை கூட கண்டிக்கவில்லையே ஏன் அப்படின்னு கேள்விக்குறியோட உள்ள கேள்வியும், அந்த ரெண்டுக்கு நான் இன்றைக்கி விளக்கம் சொல்ல போகிறேன். மூன்றாவதாக, கண்ணீர் சிந்தி தான் ஜெபிக்கணுமா அப்படின்னா அவசியம் இல்லை. கண்ணீர் சிந்தி தான் ஜெபிக்கணும்னு சட்டம் கிடையாது. ஜெபிக்கும்போது கண்ணீர் வந்தால் அது நம்ம தடை பண்ண முடியாது. இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் எபிரேயர் 7ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்தில், 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் கண்ணீரோடு தம்மை மீட்கிறவரை பார்த்து, மீட்கிறவரை நோக்கி கண்ணீரோடு ஜெபிச்சாருன்னு இருக்கு. மற்ற இடங்களில் ஜெபிக்கும் போதெல்லாம் அவர் கண்ணீர் சிந்தினாருன்னு சொல்லலை. லூக்கா 5:12 லூக்கா 6:6 அதிகாரத்துலேயும், லூக்கா 6:12 லூக்கா 5:16 வனாந்திரத்தில் போய் ஜெபிச்சார், இருட்டோடு தனித்து ஜெபிச்சார் அப்படிலாம் இருக்குது. அதே மாதிரி 40 நாள் உபவாசமாக இருந்து ஜெபிச்சாருன்னு மத்தேயு 4ஆம் அதிகாரத்துலேயும் லூக்கா 4ஆம் அதிகாரத்துலேயும் படிக்கிறோம். அதனால எல்லா இடங்களையும் கண்ணீர் விட்டாருன்னு எங்கே இருக்குது? லாசருக்காக அவர் கண்ணீர் விட்டாருன்னு சொல்கிறாங்க. லாசருக்காக ஏன் கண்ணீர் விடணும்? அவனைத்தான் எழுப்ப வந்திருக்கார்ல. யோவான் 11:35 கண்ணீர் விட்டது மார்த்தாள் மரியாள் அழுகிறத பார்த்து, கோல மனசு யூதர்கள் அழுகிறத பார்த்து ஆவியில் கலங்கி கண்ணீர் விட்டார். மற்றபடி லாசருக்காக கண்ணீர் விடலை. லாசருக்கு ஏன் கண்ணீர் விடணும்? அவனைத்தானே எழுப்ப போகிறாரு. எழுப்ப போகிறமேனா அழுவாங்க. அதே மாதிரி அழிஞ்சு போகிற எருசலேமுக்காக கண்ணீர் விட்டார். லூக்கா 19:41 அழிய போகிறாங்களே, கோழி தன் குஞ்சுகளை சேர்க்க வண்ணமாய் எவ்வளவோ முறை சேர்க்க மனதாக இருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமல் போயிற்று. சொந்தமானதிலே வந்தார், சொந்தமான அவர் ஏற்றுக்கொள்ளலை. அதுக்காக அந்த அழிவுக்காக கண்ணீர் விட்டார். கிபி 70 தீத்து ராயனால் அது அழிக்கப்பட்டது. அது நிறைவேறிச்சு. ஒரு கல்லின் மேல் கல் இராதபடி எல்லாம் இடிக்கப்பட்டு போச்சு. ஒரு சோறு ஒன்று தான் இருக்குது. இப்போவும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இஸ்ரேல் யுத்தம், காசா யுத்தம் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது அந்த நாட்டில். இன்ன வரைக்கும் மனம் திரும்பாமல் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் சில இடங்களில் அவர் வந்து கெச்ச இப்போ வந்து மத்தேயு 6ஆம் அதிகாரம் 9-13 வரை ஜெபிக்க கற்றுக் கொடுக்குறாரு. அப்போ அழுங்க என்ன சொன்னார்? ஆண்டவர் சிலுவை எடுத்துகிட்டு போகும்போது அழுதாங்க பொம்பளைகள்லாம், எனக்காக அழாதீங்க, உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்க, நான் உயிர்த்தலை வந்து பரலோகத்துக்கு போயிடுவேன், உங்களுக்கு தாண்டா டேஞ்சரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக உன் பிள்ளைகள் மனம் திரும்புறது உன் குடும்பத்துக்காக அழுது ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னார் தவிர சட்டமாக சொல்லலை. இயேசுவும் பல இடங்களில் ஜெபிச்சிருக்காரு. எங்கேயுமே கண்ணீரோடு ஜெபிக்கணும்னு கற்றுக் கொடுக்கல. கண்ணீர் விடணும்னு சட்டமும் கிடையாது. கண்ணீர் வந்தால் தப்பும் இல்லை, அது அவங்களுடைய மனதை பொறுத்து. கண்ணீரோடு ஜெபம் பண்ணுறது தப்பு இல்லை, அது அவனுடைய மன உருக்கம். கண்ணீர் அதுக்காக சிவாஜி கணேசன் மாதிரி சினிமாவில் கண்ணீர் விட்ட மாதிரி வைமா சில ஆளுங்க அப்படி கர்ச்சிப்பு வச்சுக்கிட்டு ஓடு அழுவாங்க, கண்ணீர் அப்படியே துடைச்சிக்கிறது. எவன்டா உன்னைய அந்த வீடியோவுக்கு முன்னாடி எல்லாரும் முன்னாடி கண்ணீரோடு எல்லா வீடியோ எடுங்க, நான் துடைச்சிக்கிறேன், எல்லாம் எடுங்க, நான் அழுகுறேன் பாருங்க. இப்படி ஒரு நடிப்புக்கு மனுஷன் காணும் பொருட்டாக அந்த மாதிரி இயேசு என்றைக்குமே செய்யலை, செய்ய சொல்லலை. ஆதி அப்போஸ்தலர்களும் அதை அப்படி யாரும் மாயமாலம் பண்ணலை. அதனால் கண்ணீர் வந்தால் நீங்கள் அது நல்லது. கண்ணீரோடு ஜெபிக்கிறது, விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான்னு சொல்கிறது, அது அடக்க முடியாமல் சில ஆளுங்க கண்ணீருக்கு வருதுன்னா அது அவங்களுடைய மனதை பொறுத்து. அதனால் கண்ணீரோடு ஜெபித்தாலும் சரி, சாதாரணமாக ஜெபித்தாலும் சரி, எந்த நிலைமையிலையும் முழு மனதோடு முழு சிந்தையோடு முழு ஆத்துமாவோடு விசுவாசித்து நீ ஜெபிக்கிற அந்த ஜெபமே தவிர கண்ணீரோடு ஜெபிக்கணும் சட்டம்னு அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அப்படி ஒருத்தன் சொன்னான்னா அது வந்து மாயமாலம் பண்ணுறான் அர்த்தம். அடுத்து சீசர்களை ஒரு முறை கூட கண்டிக்கவில்லையே ஏன் அப்படின்னா யார் சொன்னாங்க கண்டிக்கலைன்னு? சீசர்களை இயேசு பொதுமக்களைத்தான் அவர் வந்து கண்டிக்கலை. பொதுமக்கள் பாமர ஜனங்க, அவங்கள கண்டிக்கலை. அவங்க என்ன தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சிலுவையில் அறைந்தவங்களை கூட பரிந்து பேசி தான் ஜெபிச்சார். சத்துருக்களை நேசிங்கன்னு சொன்னார், துன்பப்படுத்தவங்களை ஆசீர்வதிங்கன்னு சொன்னார் சீசர்களை. ஆனால் சீசர்கள் தவறு போடும்போது கண்டிப்பாக கடிந்து கொண்டார், குறை சொன்னார், சத்தம் போட்டார். உதாரணமாக மத்தேயு 16ஆம் அதிகாரத்தில் பேதுருவை சாத்தானேன்னு சொன்னார், கடிந்து கொண்டாருன்னே இருக்காங்க.
ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு சிலுவையெல்லாம் வரக்கூடாது, பாடெல்லாம் வரக்கூடாது. சிலுவை பாடுக்காகத்தான் இயேசுவே வந்தார். இயேசுவினுடைய முதல் வருகையை அநேகருடைய பாவத்தை சுமந்து தீர்க்கும் தேவ ஆட்டுக்குட்டியாக தான் வந்தார். அந்த தேவ ஆட்டுக்குட்டியார் வெட்டப்படாட்டினா, ஆடுகள் சிதறடிக்கப்படாவிட்டால், இரத்த சிந்தல் இல்லாவிட்டால் பாவ மன்னிப்பு கிடையாது. நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற பலியாக இருக்காருன்னு 1 யோவான் 2:2 இருக்குது. முழு உலகத்துக்காக அவர் ரத்தம் சிந்த வந்தார். அதை வந்து தடுக்கிறது தான் பிசாசுடைய வேலை. அதனால தான் உப்பரிகின் மேலிருந்து குதிங்க சாகுங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து அதை விலகினார். அது மாதிரி எத்தனையோ யூதர்கள் வந்து அவரை கல்லெறிஞ்சு கொல்ல பார்த்தாங்க, மலையிலிருந்து தள்ளி கொலை செய்ய பார்த்தாங்க. ஏன் விலகினார்? சிலுவை மட்டும் வரும்போது ஏன் இவரே முந்திக்கிட்டார்? யாரை தேடுறீங்க? இயேசுவை தேடுறோம். இந்த நான் தான் இயேசு. சிலுவை பாடு, அந்த அந்த ரோமர் அரசாங்க சட்டம் அப்படி கவர்னர் மூலமாக போயிட்டால் சிலுவை தான் அவங்களுக்கு தண்டனை, வந்து தூக்கு தண்டனை மாதிரி. அதுக்கு சிலுவைக்கு தான் ஒப்பு கொடுத்தாரு தவிர சாதாரணமாக அவர் சாகிறதுக்கு இல்லை. சிலுவையில் தான் வெற்றி சிறந்தார். கொலோசியர் 2:15 திரத்தனங்களையும் அதிகாரங்களையும் உறிந்து கொண்டு அவைகள் மேல் சிலுவையில் வெற்றி சிறந்தார் இருக்கு. சிலுவையில் தான் வெற்றி சிறக்கணும். சிலுவையின் உபதேசம், சிலுவையின் உபதேசம் இருக்குது 1 கொரிந்தியர் 1:18. அந்த சிலுவையில் உபதேசம் கொடுக்கறதுக்கு, சிலுவையில் வெற்றி சிறக்கிறதுக்கு சிலுவை நோக்கித்தான் அவர் பாடு மரணத்தை நோக்கித்தான் போகிறாரு, அதுக்கு தான் வந்திருக்காரு. அதை தடுக்கிற வேலை பிசாசினுடைய வேலை. அதனால் பேதுருவை சாத்தான் பயன்படுத்துகிறான். பயன்படுத்தி அவன் வாயிலிருந்து சாத்தான் பேசுகிறான், சிலுவை வரக்கூடாது, பாடு வரக்கூடாது. இன்றைக்கி உள்ள செழிப்பு உபதேசக்காரங்கள்லாம் அப்படித்தானே சொல்கிறாங்க, பிசாசின் ஊழியக்காரங்க அவங்க. இயேசு அந்த பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ தேவனுக்கு ஏற்றவளை யோசியாமல் மனுஷனுக்கு ஏற்றவளை யோசிக்கிறேன்னு கடிந்து கொண்டாருன்னே இருக்கு. கண்டிக்கலைன்னு எப்படி சொல்லலாம் நீங்கள்? அதனால் கடிந்து கொண்டார். அதே மாதிரி யூதாசை நீ செய்ய வேண்டியது சீக்கிரமாக செய்யின்னு சொல்லி சாத்தானை அவன் உள்ளத்தில் இடம் கொடுத்துட்டான் அவன். யோவான் 13:2 சாத்தானை இருதயத்தை தூண்டுறான். அவன் இடம் கொடுத்ததுனால அதில் 27ஆம் வசனத்தில் உள்ளே புகுந்தான்னு போட்டிருக்கு. அப்போ நீ செய்ய வேண்டியது சீக்கிரமாக செய்யணும் சாத்தானை பார்த்து தான் சொன்னார். ஜனங்க வந்து யூதாசமா கிட்ட சொல்கிற மாதிரி தான் நினச்சிருப்பாங்க. ஆனால் அவர் பேசுகிறது சாத்தாங்க, நீ போய் செய்ய வேண்டியது சீக்கிரமாக செய்.
அதனால் அவன் நான்கு கொண்டு செத்துட்டான் பாரு. கர்த்தருக்கு தெரியாதா? ஒப்பு கொடுக்குறாருல. அப்போஸ்தலன் அவன் ஒரு சாதாரண ஆள் இல்லை, அப்போஸ்தலன் பேரிடப்பட்டவன், மறுபடியும் பிறந்தவன். அதான் ஆண்டவர் அவன் பிறவாது இருந்தால் நலமாக இருக்குமேனு தான் வேதனைப்பட்டார். மறுபடியும் பிறந்தவனுக்கு இந்த கதியா? தற்கொலைக்கு தற்கொலை பண்ணுறது இயேசுவுக்கு தெரியாதா? தெரியும். சாத்தான் உள்ளே போக அனுமதிக்கிறாரு, இயேசு தடுக்க முடியும். ஏன்னா அவன் இடம் கொடுக்குறான். அவன் இடம் கொடுத்த பிறகு இவர் தடுத்து அராஜகம் பண்ணி அப்படி ஓவர்டாக் பண்ணவே மாட்டார். பிசாசுக்கு இடம் கூடாதுங்கன்னு பவுல அப்போஸ்தலர்கள் அதான் சொன்னாங்க. இடம் கொடுத்துட்டா அவன் உள்ளே வருவான். ஓ சம்மதம் இல்லாமல் இப்போ வந்து ஏவாள் சம்மதிக்க போய் தான் அந்த பாவம் நடந்துச்சு. அந்த கனியை சாப்பிட்டா. அவன் சம்மதம் இல்லாமல் சாத்தான் வலுக்கட்டாயமாக பலாத்காரம் பண்ணலை. அப்போ நம்முடைய பிள்ளைகள் சம்மதத்தோடு சில தவறுகள் நடக்கும்போது நாம் பெற்றோர்கள் அதை விட ஓவர்டாக் பண்ணி அதை மூடி மறைச்சி சில பெற்றோர்கள் செய்கிறாங்க. நல்ல தகப்பன் வந்து பிள்ளைக்கும் தண்டனை கொடுப்பான். ஏன்னா அவனும் அதை உணர்ந்த. அதனால தானே பெரிய கூட்டம் சாத்தானை பின்பற்றி போகிற கூட்டத்தை சாத்தானுக்காகவும் தூதர்களுக்காக ஆயத்த பார்க்கப்பட்ட நான் அக்னி கடலுக்கு போங்கன்னு தீர்ப்பு நாளில் சொல்கிறது காரணம் அதானே. இவன் சம்மதித்து மனப்பூர்வமாக அவன் போகிறான். அதனால் பிசாசுக்கு சாத்தானுக்கு அவரை பின்பற்றி போனவங்களுக்கு ஒப்பு கொடுக்குறாரு தவிர அராஜகம் பண்ணி யாரும் போகக்கூடாதுன்னா ஒருத்தன் கூட நரகத்துக்கு போக மாட்டானே. அதனால் தேவ திட்டம் அப்படி கிடையாது. ஒருவராவது கெட்டு போக சித்தம் இல்லை. இன்னொரு விஷயம் சொல்கிறேன். எபிரேயர் 12 அதிகாரத்தில் 5-6 கர்த்தர் எவரிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார், தாம் சேர்த்து கொள்கிற எந்த மகனையும் தண்டிக்கிறார்னு. அப்போ இயேசு சீசர்கள் மேலே அன்பு கூறலையா? யோவான் 13 அதிகாரத்தில் அவர் ஆரம்பத்தில் அன்பு கூர்ந்தது போல் கடைசி வரைக்கும் அன்பு கூர்ந்தார்னே போட்டிருக்கு. அன்பு கூர்ந்தவர் கண்டிக்க மாட்டாரா? கடிந்து கொள்ள மாட்டாரா? ஆவியானவரே அன்பின் ஆவியானவரேன்னு பாட்டு பாடுறோம். அன்பின் ஆவியானவர்னு சொல்கிறீங்க. ஆனால் அந்த ஆவியானவர் குணம் பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீதியை குறித்தும் நியாயந்தீர்ப்பை குறித்தும் பாவத்தை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்னு தானே அடையாளத்தை, ஆவியானவருடைய அடையாளத்தை இயேசு சீசர்களுக்கு சொன்னார். அந்த அன்பு கடிந்து கொள்வது தான், சீர்திருத்துவது தான், புத்தி சொல்வது தான், சத்தம் போடுவது தான். தகப்பன் சிச்சியாத புத்திரன் உண்டா? சிச்சை இல்லாவிட்டால் வேசின் பிள்ளைன்னு இருக்குது. அதனால் சீசர்களை ஒரு முறை கூட இயேசு கண்டிக்கவில்லையேன்னு சொல்கிறது தவறு. பல முறை கண்டிச்சிருக்காரு, பல முறை புத்தி சொல்லியிருக்காரு.
சுலகினாலே பிசாசி புடைக்கிறதுக்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான்னு சொல்லி பேதுருவை சொல்கிறாரு. ஆனாலும் உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி உனக்காக வேண்டிக் கொண்டேன்னு சொல்கிறாரு. நம்ம மனம் திரும்பினா 3 தடவை என்னை மறுதளிப்பான்னு சொல்லி அங்கே சத்தம் போடுறாரு. அவன் இல்லை, எனக்கு நான் செய்ய மாட்டேன், எல்லாரும் போனாலும் நான் போக மாட்டேன், நீ தாண்டா செய்ய மறுதளிக்க போகிறேன்னு சொன்னார். அதே மாதிரி நடந்துச்சு. அவன் அப்புறம் மனசாப்பட்டு அழுது மன்னிப்பு கேட்டு திரும்ப வந்தான். அதனால் அன்பின் சீசன் யோவான் அவன் ஒருத்தன் தான் மார்புல சாய்ந்தவன், செல்ல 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 பிள்ளை மாதிரி. மற்றபடி எல்லா சீசர்களையும் சத்தம் போட்டார், கடிந்து கொண்டார், பொத்தி சொன்னார், அறிவுரை சொன்னார். இந்த மலை பிரசங்கம் முழுவதும் சீசர்களுக்கு தானே. மத்தேயு 5, 6, 7 அந்த 3 அதிகாரத்தில் அவர் திரளான ஜனங்களை கண்டபோது மலையில் மேல் ஏறினார். அப்பொழுது சீசர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். அவர்களுக்கு அவர் உபதேசித்து சொன்னது என்னவென்றால், மலை பிரசங்கமே சீசர்களுக்கு தான். அங்கே அந்த பிரசங்கத்தில் கடிந்து கொள்ளுதல் உண்டு, அறிவுரை உண்டு, எச்சரிப்பு உண்டு, சிச்சை உண்டு, எச்சரிப்பு உண்டு, போலிகளை கண்டறிவது உண்டு, எப்படி ஜெபிக்கணும்னு இருக்குது, எப்படி ஜெபிக்கக்கூடாதுன்னு இருக்குது. அதில் அப்படித்தானே இருக்குது. பொது ஜனங்கள் வந்து மலை அடிவாரத்தில் நின்றுக்கிட்டாங்க. நீங்கள் மத்தேயு 8ஆம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா அந்த மலையிலிருந்து இறங்கும் போது ஜனங்க அங்கே இருந்து அப்புறம் பின்னாடி வர்றாங்க. மலை பிரசங்கம் சீசர்களுக்கு தான், பெரும்பாலும் சீசர்களுக்கு தான். ஆண்டவர் வந்து பெரும்பாலும் 33 வயசில் 3.5 வருஷம் ஊழியத்தில் சீசர்களோடு தான் அவர் வந்து அதிகமாக பேசினார், அதிகமாக சொன்னார், அதிகமாக எச்சரித்தார். அதனால் கண்டிக்கலேன்ட்டு நீங்கள் எப்படி சொல்லலாம்? கண்டித்தார், சிச்சித்தார், சிச்சித்து போதிச்சார், எச்சரித்தார், ஜாக்கிரதை விழிப்பை பற்றி சொன்னார். இப்படி பல காரியங்கள் சொல்லலாம். அதை குறித்து வீடியோ அடுத்து நான் போட போகிறேன். இயேசுவினுடைய மறுபக்கம்னு சொல்லி ஒரு பகுதியை தொடர்ந்து நான் பேச போகிறேன். ஏன்னா இன்றைக்குள்ள மூத்த போதகர்கள்லாம் நம்மளை கெடுத்து வச்சுருக்காங்க. அருள்நாதர், கருணைநாதன், கருணாமூர்த்தி, அப்படியே அன்பே வடிவமானவர், சாந்தவே சொருபேன்னு சொல்லி ஒரு சைட்லேயே இயேசுவை சொல்லி மக்களை ஏமாற்றி வச்சுட்டாங்க. மறுபக்கத்தை இயேசுவை பற்றி மறுபக்கத்தை சொல்ல மூத்த தலைவர்கள் நம்மளை சொல்லாமல் ஏமாற்றிட்டாங்க. அதனால தான் ஒரே சைடில் நம்ம கேட்க போய்தான் இயேசு நல்லவர், வல்லவர், அவர் அன்பார்வர், எவ்வளோ தப்புனாலும் மன்னிச்சிருவார், எவ்வளோ தப்புனாலும் பரவாயில்ல, அவரை மன்னிக்கிற தெய்வம், இப்படியே சொல்லி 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 ஒன் சைடாகவே போயிட்டோம்.
அதனால் மறு பக்கம் அவர் வந்து பட்சிக்கிற அக்னியாக இருக்கார். அவர் முகம் சூரியனை போல பிரகாசித்தது. அவர் முகம், அவர் வாயிலிருந்து இருபுறமுள்ள பட்டயம் புறப்பட்டதாக இருக்குது. வெளிப்படத்தில் 1:16, வெளிப்படத்தில் 2:18 அவர் கண்களை அக்னி ஜுவாலை போல் மாறிடுச்சுன்னு இருக்கு. குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியில் எரியாமல் இருக்கும்படி கொஞ்ச காலத்தில் கோபம் பற்றி எரியும். சங்கீதம் 2:12. அவரை அண்டிக் கொள்கிற பாக்கியவான்கள் இருக்குது. ரொம்ப டென்ஷனானவர் இயேசு வந்து தேவாலயத்தை வியாபாரம் பண்ணும்போது நல்ல வேளை அடிக்கலை, சாட்டை எடுத்து துரத்துனார்னே இருக்குது. ஒரு ரவுடிசம் மாதிரி அங்கே பலகைகளை கீழே போட்டு காசுக்காரர் கீழே இது பண்ணி எல்லாத்தையும் அவுத்து விட்டு, அதெல்லாம் என்ன சாதாரண காரியமாக அது? அடிக்கலை அவர், நல்ல வேலை துரத்திட்டாருன்னு. அதனால் கோவப்பட்டார், விசனப்பட்டார். வந்து எல்லா உணர்வுகளும் இயேசுவுக்கு உண்டு. ஆனாலும் பாவம் செய்யலை. கோபம் செய்தாலும் அவர் பாவம் செய்யலை. நமக்கு அவருக்குள்ள வித்தியாசம் தான். அதனால் சீசர்களை அதிகமாக கண்டித்தார், அதிகமாக எச்சரித்தார், அதிகமாக புத்தி சொன்னார், அதிகமாக அவங்கள கடிந்து கொண்டார், அதிகமாக உபதேசித்தார். அந்த விஷயமே தவிர கண்டிக்கலையேன்று நீங்கள் அறியாமையில் சொல்கிறீங்க, மாற்றிக்கங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த கேள்வியோடு அடுத்து நான் சந்திக்கிறேன். நன்றி.